Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தட்டைப்பயிரை வச்சு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிக்கிறலாம், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பச்சை மிளகாவையும் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நம்ம ஏற்கனவே பயரில் உப்பு சேர்த்து அவிச்சு வச்சுருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கிறலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கிறலாம். கத்திரிக்காய் பாதி அளவுக்கு வெந்து வரணும். இப்போ இதில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்கிற தட்டைப்பயிரை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதுக்கு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியையும் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான ஒரு தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.